கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல அவர் சொல்லும்போது, ஒரு பூமியில நம்ம ஒரு பொருளாதார ரீதியாக பூமியின் ஆசீர்வாதங்கள், பரலோக ராஜ்யத்துடைய பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம நிலையா போகக்கூடியது. அந்த பூமியில வாழுற நாட்கள்ல ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை எல்லாவற்றிலுமே ஒரு வாழ்றதுக்கு ஐஸ்வர்யம், மகிமை, ஐஸ்வர்யம், ஜீவன், பூர்ண ஐஸ்வர்யம் வாழ்றது. அது வந்து கர்த்தர் யாருக்கு கொடுக்கிறார்? கர்த்தர் யாருக்கு கொடுக்குறாருன்னா, தாழ்மைக்கும் தாழ்மையா இருக்கவங்களும் கர்த்தர் பயப்படுறது. இப்போ ஒரு ஆள் இருக்கான், அவன் தாழ்மையான ஆளும் கர்த்தருக்கும் பயப்பட்டிருந்தானா அதனால் வர பலன் தான் இதெல்லாம். நம்ம வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா சிலவங்க தாழ்மையா இருப்பாங்க, ஒரு காலத்துக்கு அப்புறம் பெருமையா வரலாம், ஒரு நல்ல ஆசீர்வாதமாக பெருமையா வரலாம். பெருமையா வரும்போது அடுத்த தலைமுறைகளை கீழே வர்றாங்க. வேதத்துல பார்த்தீங்கன்னா பிசாசுடைய குணத்துல பிசாசா மாற காரணமே பெருமை தான். ஸோ வேதத்துல பார்த்தீங்கன்னா எல்லா பாவத்துக்கும் கர்த்தர் வந்து மன்னிச்சார், பாவிகள் நேசிக்கான்னு இருக்கும். ஆனா பெருமைன்னு வரும்போது மட்டும் பெருமை உள்ளவர்கள் கர்த்தரை எதிர்த்து நிற்கிறாருன்னு இருக்கும். பெருமை கர்த்தர் வெறுக்கிற பாவத்துல ஒண்ணு. அப்போ அதுக்கு எதிர்மறையான தாழ்மையா இருக்குங்களா கர்த்தர் நேசிக்கிறார். இந்த வேளையிலுமே நம்மள்டையுமே நம்மளும் அநேக காரியங்கள் ஜெபித்து கொண்டிருப்போம். அநேக குறைகள் இருக்கலாம் பூமியில, ஆனா கேட்டுட்டு காத்துட்டு இருப்போம். ஆனா இந்த வேலையில நம்ம நம்ம வாழ்க்கையை சரிப்படுத்தி பார்ப்போம்னா, ஏன்னா பெருமைன்னு சொல்லும் பொழுது நம்ம நினைப்போம் வாயினால் நாங்கள் பெருமை பேசல அப்படின்னு நினைப்போம். ஆனா ஏதோ ஒரு பெருமை வந்துடும். எல்லாரோட வாழ்க்கையிலுமே அந்த பெருமையை தாண்டி வந்திருப்போம். ஒரு காலத்துல தான் ஐயோ பெருமைன்னு விட்டுருப்போம். அநேக பெருமையா இருக்கலாம், குடும்ப குறித்து பெருமையா இருக்கலாம், அழகு குறித்து பெருமையா இருக்கலாம், படிப்பு குறித்து பெருமையோ, ஏதோ ஒரு காரியத்தை கொண்டு பெருமையோ. அந்த பெருமையான வரும்போது நம்ம ஒரு விஷயம் அந்த மாதிரி பெருமை இருக்குமானால் ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேட்போம். ஒரு தாழ்மையாக இருப்போம். நம்ம வேதத்துல அந்த தாழ்மையா இருக்கிற கர்த்தர் விட்டதே கிடையாது, கைவிடவே மாட்டார். நீங்க கண்டிப்பாக கைவிட மாட்டார். ஆனா மாயமாலமா தாழ்மைன்னு சொல்லாம உண்மையான இருதயத்தின் தாழ்மை, அது வந்து அந்த நடை உடை பாவம் அவங்க எல்லாம் அப்படி ஒரு தங்களை தாழ்த்தி கர்த்தரை உயர்த்தி அப்படியே போயிடுவாங்க. அப்படி இருக்குமானால் அது அப்படி வாழ்றதே ஒரு கிருபை தான். அது நம்மளால நினைச்சாலும் முடியாது. நம்மளால தாழ்மை வாழ் நினைப்போம், ஆனா நம்ம அறியாமலே சில பெருமைகள் வந்துடும். இந்த பூமி சில நம்ம பெருமை வந்துடும். இந்த அது கர்த்தர் கிருபை தான். கேட்போம், கண்டிப்பா தருவார். அந்த தாழ்மையோடு வாழ்ந்துட்டு கர்த்தரும் பயப்பட முடியும்னா அந்த பூமியில உங்களை எல்லாவற்றிலுமே பொருளாதார ஆசீர்வாதமா இருக்கட்டும், நித்திய ஒரு பூர்ண ஐஸ்வர்யம், ஒரு தீர்க்க வயசா இருக்கட்டும், ஜீவனா இருக்கட்டும், இந்த பூமியில எல்லாரும் தருவார். ஒரு சமாதானம். உங்க வீட்டை பார்த்தாலே ஒரு விசேஷமாக தேவன் ஆசீர்வதிப்பார். வேதம் அதான் சொல்றது, வேதத்துன்னு சொல்றது. அது கண்டிப்பா அப்படி ஆசீர்வதிப்பார். அப்போ அந்த வேளையில் நம்ம ஒரு விஷயம் நம்ம சீர்படுத்துவோம். கண்டிப்பாக அந்த பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். உங்கள் மூலம் அநேக ஜனங்களை தேவன் உங்க சாட்சி நிமித்தமே தேவன் பரலோக தேவனிடத்தில் சேர்த்துக் கொள்வார். இந்த பூமியில் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். நம்மளை முழுமையாக தேவ கரத்தில் அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.